அபூ ஹைத்தமே, நீங்கள் ஒரு அடிமையை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பணியாளராக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அபூ ஹைத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்களே ஒரு அடிமையை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமையை தேர்வு செய்து இவரை நீங்கள் உங்களுடைய அடிமையாக பணியாளராக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அபூ ஹைத்தமே, இந்த மனிதர்களிடத்திலே நீங்கள் நல்ல விதத்திலே கொள்ளுங்கள். காரணம் ரஅய்துஹு யுஸல்லி, இவர் தொழுவதை நான் பார்த்தேன், இவர் ஒரு தொழுகையாளி, எனவே இவரிடத்திலே நீங்கள் அழகிய முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸினுடைய இறுதியிலே இப்படி வருகின்றது, அந்த அடிமையை வாங்கிக் கொண்டு அபூ ஹைத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவிடத்திலே சென்றார்கள். தன்னுடைய மனைவிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ் தூதர் இந்த பணியாளரை நமக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி தரும்பொழுது பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தை, அபூ ஹைத்தமே, இவரிடத்திலே நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அபூ ஹைத்தம் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதரிடத்திலே அழகிய முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால், நாம் இவரிடத்திலே தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது இவரிடத்திலே அதிகமான வேலைகளை வாங்கிவிடலாம், எனவே அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் எப்பொழுது இந்த மனிதரிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்களோ, இவரை நீங்கள் விடுதலை செய்து விடுங்கள், இவரை நீங்கள் விடுதலை செய்து விடுங்கள், இவர் சுதந்திரமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையாளிக்கு கொடுத்த மரியாதை என்பதாக நாம் இந்த ஹதீஸிலே பார்க்கின்றோம். அருமையானவர்களே, தொழுகை என்பது ஒரு சாதாரணமான ஒரு வணக்கம் அல்ல. தொழுகை கடமையான நேரத்திலே சஹாபாக்கள் பெற்ற இன்பத்திற்கு அளவே இல்லை. எனக்கு எது தேவையாக இருந்தாலும் நான் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்வேன் என்று ஆனந்தம் அடைந்தார்கள். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, மூமின்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை மூலமாக பொறுமை மூலமாக அல்லாஹ்விடத்திலே உதவிகளை தேடிக் கொள்ளுங்கள், உதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த வசனத்தை நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் யோசிக்க வேண்டும். திருக்குர்ஆன் சொல்லுகின்றது, தொழுகை மூலமாக உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. நாம் யோசிக்க வேண்டும், நான் எத்தனை தடவை என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை இரண்டு ரக்காத் தொழுது நான் அதை நீக்கியிருக்கின்றேன். எத்தனை தடவை என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட எத்தனை நெருக்கடியான நிலைகள், அந்த நிலைகளிலே இரண்டு ரக்காத் நான் தொழுது அந்த நெருக்கடியிலிருந்து நான் வெளியே வந்திருக்கின்றேன். அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கை நடந்திருக்கின்றதா, அல்லது அல்லாஹ்வுடைய உதவியை பெறக்கூடிய அளவிற்கு என்னுடைய தொழுகை பவர்ஃபுல்லாக இருக்கின்றதா என்ற கேள்வி நாம் ஒவ்வொருவரும் நமக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் உதவிகளை பெற்றார்கள். நிறைய வரலாறுகளை உலமாக்கள் சொல்வார்கள். அல்லாமா இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பிரபல்யமான அல் பிதாயா வ நிஹாயா என்ற கிதாபிலே ஒரு நிகழ்வை எழுதுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு நிகழ்வு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு யுத்தத்திற்கு சையதுனா அலா இப்னு ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையிலே ஒரு போர்ப்படை அனுப்பி வைக்கின்றார்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த படையிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சென்றார்கள். இந்த நிகழ்ச்சியை அறிவிக்கக்கூடியவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் யுத்தத்திற்கு செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு கட்டத்திலே பாலைவனத்துடைய மத்திய பகுதிக்கு நாங்கள் வந்தோம். எங்களிடத்திலே இருந்த தண்ணீர் எல்லாம் தீர்ந்து விட்டது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை, எங்களுடைய கால்நடைகளுக்கு புகட்டுவதற்கு தண்ணீர் இல்லை. எந்த அளவிற்கு தண்ணீர் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம் என்றால், ஒரு கட்டத்திலே படை வீரர்கள் எல்லாம் சென்று படை தளபதி அலா இப்னு ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹு சென்று சொன்னார்கள், எங்களுடைய தண்ணீர் எல்லாம் தீர்ந்து விட்டது, தாகத்தினால் நாங்கள் மரணித்து விடுவோமோ என்று நாங்கள் பயப்படுகின்றோம் என்று சொன்னார்கள். அது மாலை நேரம். எங்களுடைய தளபதி அலா இப்னு ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகரிப் தொழ வைத்தார்கள். தொழுதுவிட்டு எல்லோரும் அமர்ந்து இருந்தோம். அலா இப்னு ஹதரமி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கரங்களை உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே இந்த பயணத்தை நாங்கள் செய்கின்றோம், பாலைவனத்திலே மாட்டிக் கொண்டிருக்கின்றோம், தண்ணீர் இல்லாமல், எங்களுக்கு தண்ணீரை கொடு என்று துஆ செய்துவிட்டு அவருடைய கைகளை அவர்கள் இறக்கவில்லை. மழை கொட்டோ என்று கொட்டியது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், எங்களை சுற்றி எந்த இடத்திலுமே மழை பெய்யவில்லை, நாங்கள் இருந்த அந்த இடத்திற்கு மட்டும்தான் மழை பெய்தது. நாங்கள் தண்ணீரை நாங்கள் குடித்துக் கொண்டோம், எங்களுடைய பாத்திரங்களில் எல்லாம் நாங்கள் பிடித்துக் கொண்டோம், எங்களுடைய கால்நடைகளுக்கு நாங்கள் புகட்டினோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். திருக்குர்ஆன் சொல்கின்றது, தொழுகையின் மூலமாக நீங்கள் உதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இது சத்தியம். எத்தனையோ நிகழ்ச்சிகள் வரலாறிலே பதிவு செய்கின்றார்கள். தொழுகையின் மூலமாக உடனடியாக உதவிகளை பெற்றிருக்கின்றார்கள். நாம் உதவிகளை பெற்றிருக்கின்றோமா என்பது கேள்வி. அந்த தரத்திலே நம்முடைய தொழுகை இருக்கின்றதா? அலா இப்னு ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹுடைய தொழுகை அந்த தரத்திலே இருந்தது.
அருமையானவர்களே, தொழுகை என்பது இந்த முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு பெரும் ஆயுதம் என்பதாக உலமாக்கள் சொல்வார்கள். இன்றைக்கு எத்தனையோ சோதனைகள் தனிப்பட்ட முறையில், சமுதாய அளவிலே ஒவ்வொரு நாளும் உலக அளவிலும் சரி, நம்முடைய நாட்டிலும் சரி, முஸ்லிம்கள் என்றாலே ஒரு பயங்கரமானவர்கள், முஸ்லிம்கள் ஒரு ஆபத்தானவர்கள் என்பது போன்ற ஒரு மிக ஒரு கடினத்தனமான ஒரு போக்கு உலக அளவில் நம்முடைய நாட்டிலும் இருக்கின்றது. சமுதாய தலைவர்கள், இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் கவலைப்படக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்கள் கல்வியிலே நீங்கள் விழிப்புணர்வு பெறுங்கள், எதிர்காலம் மிக சோதனையாக இருக்கும் என்று சொல்கின்றார்கள். முஸ்லிம்களே பொருளாதாரத்திலே நீங்கள் விழிப்புணர்வு பெறுங்கள், முஸ்லிம்களே அரசியலிலே பிரதிநிதித்துவம் நீங்கள் பெற வேண்டும், இதெல்லாம் உங்களுடைய விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்று சமுதாய தலைவர்கள் கவலைப்படும் அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய நிலை. ஆனால் இந்த முஸ்லிம்களுடைய வெற்றி எதிலே இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லும் பொழுது, இந்த சமுதாயத்தினுடைய வெற்றி அதிகாலை நேரத்திலே இருக்கின்றது, தொழுகையிலே இருக்கின்றது என்பதை இஸ்லாம் சொல்கின்றது. இஸ்லாமிய சமுதாயமே, உனக்கு வெற்றி வேண்டுமா? நீ அதிகாலை எழுந்திருக்க வேண்டும், அதிகாலை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதிலே அல்லாஹ் தஆலா உனக்கு வெற்றியை வைத்திருக்கின்றான். எந்த துறையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வெற்றியை நீ அதிகாலையிலிருந்து அதிகாலை தொழுகையிலிருந்து நீ தேட வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அறிஞர்கள் சொல்வார்கள், எந்த நாள் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் அந்த பள்ளிவாசலை சார்ந்த இளைஞர்கள் ஃபஜ்ர் தொழுகையிலே முதல் சஃபிலே கலந்து கொள்கின்றார்களோ, எந்த நாள் பெரியவர்களும் சிறுவர்களும் ஃபஜ்ர் தொழுகைக்காக கூட்டம் கூட்டமாக தன்னுடைய பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்களோ, எந்த நாள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலை எழுந்து ஒரு சல்லா எடுத்து தொழுவதற்காக இருப்பார்களோ, சமுதாயமே குறித்துக் கொள்ளுங்கள், அன்றைய நாள் தான் இந்த சமுதாயத்தினுடைய வெற்றி. முழு உலகமும் உங்களை கண்டு பயப்படுவார்கள். உங்களுக்கு ஒரு மரியாதை இந்த உலகத்திலே வரும். இது முன் சென்ற வேதத்திலே பதிவு செய்யப்பட்ட விஷயம் என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு ஃபஜ்ர் தொழுகை நம்ம எல்லா ஊர்களிலும் சரி, ஃபஜ்ர் தொழுகை என்றாலே ஒரு சில பெரியவர்கள், வயோதிகர்கள் அவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்பது போன்ற ஒரு நிலைதான் எல்லா இடத்திலும். ஃபஜ்ர் தொழுகை என்பது மற்ற தொழுகைகளை விட பலகீனமாக எல்லா பள்ளிவாசலிலும் இருக்கின்றது.
ஃபஜ்ர் தொழுகையிலே மக்கள் அலட்சியமாக இருப்பார்கள் என்பதற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற தொழுகையினுடைய பாங்கை விட இந்த ஃபஜ்ருடைய பாங்கிலே ஒரு வார்த்தையை அதிகப்படுத்தி அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், சமூகமே தூக்கத்தில் தான் உனக்கான நிம்மதி இருப்பதாக நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய், அப்படி இல்லை. இஸ்லாமிய சமுதாயமே, தூக்கத்திலே உனக்கான நிம்மதி இல்லை. உனக்கு நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் தூக்கத்தை துறந்து அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று பள்ளிவாசலுக்கு வா, ஃபஜ்ர் தொழுகை நீ நிறைவேற்றினால் அதுதான் உனக்கான நிம்மதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதை உணர்த்துவதற்காகத்தான் அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகைதான் உனக்கு மிகச் சிறந்தது என்பது அதனுடைய பொருள். ஃபஜ்ர் தொழுகையில் அது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல்வேறு ஹதீசுகள், சுருக்கமாக ஒரு 9 ஹதீசுகள். இந்த 9 ஹதீசுகளை நாம் மனதிலே வைத்தாலே ஃபஜ்ர் தொழுகையாளிகளாக நாம் மாறிவிடுவோம். தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா தரக்கூடிய கண்ணியம். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பஷ்ஷிரில் மஸ்ஸாயின ஃபி துலமி இலல் மசாஜிதி பின்னூரி தாமி ஃபி யௌமில் கியாமா. நாளை மறுமை நாளில் சில மனிதர்கள் பெரும் பிரகாசத்தோடு ஒளியோடு வருவார்கள். மக்கள் எல்லாம் கேட்பார்கள், யார் இவர்கள்? பெரும் பிரகாசத்தோடு வருகின்றார்களே, யார் இவர்கள்? அவர்களுக்கு சொல்லப்படும், இவர்கள் தான் இருள் நேரத்தில் தன்னுடைய தூக்கத்தை துறந்து அந்த இருளில் எழுந்து ஃபஜ்ர் தொழுகைக்காக சென்றவர்கள். மறுமையிலே மிகப்பெரிய ஒளி. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா ஸலாத்தல் இஷாஇ ஃபில் ஜமாஅத்தி ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைலி. யார் இஷா தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவேற்றுகின்றாரோ பாதி இரவு நின்று வணங்கிய அந்த கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா அவரை சேர்த்து விடுகின்றான். வமன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபில் ஜமாஅத்தி ஃபகஅன்னமா காம லைல குல்லஹு. யார் ஃபஜ்ர் தொழுகையை பெருமானார் சொல்லும் பொழுதே ஒரு வார்த்தையை சேர்த்தே சொன்னார்கள், பில் ஜமாஅத்தி, நீ தனியாக இருந்து தாமதமாக வந்து தொழுவதல்ல, உன்னுடைய வீட்டிலே தொழுவதல்ல, பில் ஜமாஅத்தி, இமாம் ஜமாஅத்தோடு யார் தொழுவாரோ ஃபகஅன்னமா காம லைல குல்லஹு, அவர் இரவு முழுவதும் இருந்து வணங்கிய நன்மை பெறுகின்றார். இந்த ஹதீஸை யோசித்து பார்க்க வேண்டும். நம்மால் ஒரு இரவு ஃபுல்லா நின்று வணங்க முடியுமா? வருடத்தில் ஒரே ஒரு நாள் லைலத்துல் கத்ர், அந்த இரவு கூட நம்மால் முழுமையாக நின்று வணங்க முடியவில்லை. ஆனால் பெருமானார் சொல்கின்றார்கள், வருடம் முழுக்க இரவு முழுவதும் நின்று வணங்கி நன்மை வேண்டுமா? ஃபஜ்ர் தொழுகை இமாம்.
ஜமாத்தோடு நீ தொழுது விட்டால் வருடம் முழுவதும் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் தஆலா தருகின்றான். மூன்றாவதாக சொன்னார்கள், மன் சல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது விட்டானோ அவன் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பிலே வந்து விடுகின்றான். ஃபஜ்ர் தொழுகையை தொழுது விட்டால் அவன் அல்லாஹ் கண்காணிப்பிலே வந்து விடுகின்றார். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பிலே வந்த ஒருவரை யாராவது வழிகெடுக்க முடியுமா? பெருமானார் சொன்னார்கள், ஃபஜ்ர் தொழுதவரை அவரிடத்தில் நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள், அவர் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பிலே இருக்கின்றார். இது பெருமானார் சொன்ன மூன்றாவது கண்ணியம். நான்காவது பெருமானார் சொன்னார்கள், இன்னல் முஸ்லிம இதஸ்தைகத மின் நௌமிஹி ஃபதகர இஸ்மல்லாஹ் வதவல்லஅ வஸல்ல சுப்ஹ அஸ்பஹ நசீதன் வ தய்யிபன் நஃப்ஸ். ஒரு முஸ்லிம் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வை புகழ்ந்து ஒழு செய்து ஃபஜ்ரை தொழுது விட்டால் அஸ்பஹ நசீதன், சுறுசுறுப்பாக அன்றைய காலை பொழுதை அவர் அடைகின்றார். வ தய்யிபன் நஃப்ஸ், மன நிம்மதியாக. இன்றைக்கு நிறைய பேருக்கு ஒரு மனச்சோர்வு, மன அழுத்தம் நோய். நிறைய பேர் சொல்வார்கள் மனதிலே நிம்மதி இல்லை, ஒரு விதமான கவலை, ஒரு விதமான அழுத்தம் என்று சொல்வார்கள். பெருமானார் சொன்னார்கள், மன அழுத்தம் இல்லாத, மனச்சோர்வு இல்லாத, சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ரை தொழுது விடு. ஃபஜ்ரை தொழுது விட்டால் அஸ்பஹ நசீதன், அன்றைய நாள் முழுவதும் உனக்கு மகிழ்ச்சி, அன்றைய நாள் முழுவதும் மன நிம்மதி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஐந்தாவதாக பெருமானார் சொன்னார்கள், ரக்காத்தல் ஃபஜ்ரி கைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. ஃபஜ்ருடைய அந்த இரண்டு ரக்காத்துகள் இருக்கின்றது, உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட மிகச் சிறந்தது. எந்த உலகத்திற்காக நீ தொழுகை விட்டுவிட்டு ஓடுகின்றாயோ அந்த உலகத்தை விட, அந்த பொருளை விட ஃபஜ்ர் தொழுகையுடைய இரண்டு ரக்காத்துகள் இருக்கின்றது, அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்து என்பது பெருமானார் சொன்னார்கள். ஆறாவதாக சொன்னார்கள், மலக்குகள் உங்களை சந்திக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் மலக்குகள் ஃபஜ்ருடைய நேரத்திலே இறங்கி வருகின்றார்கள். அசர் வரைக்கும் பூமியிலே இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அசரிலே இறங்கக்கூடிய மலக்குகள் அடுத்த நாள் ஃபஜ்ர் வரைக்கும் இருக்கின்றார்கள். ஃபஜ்ரை அவர்கள் அந்தந்த ஊரினுடைய பள்ளிவாசலில் அந்த வானவர்கள் தொழுதுவிட்டு அவர்கள் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே செல்கின்றார்கள். அப்படி ஃபஜ்ரை நம்மோடு தொழுதுவிட்டு அந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே செல்லும் போது அல்லாஹ் அவரிடத்திலே கேட்கின்றான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டுவிட்டு வந்தீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், தரக்கலாகும் அவங்க சல்லுன, உன்னுடைய அடியார்களை தொழுபவர்களாக நாங்கள் விட்டுவிட்டு வந்திருக்கின்றோம். யாரெல்லாம் ஃபஜ்ர் பள்ளிவாசல் நம்மை பார்த்துவிட்டு வானவர்கள் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே சென்று இவர் எவரெல்லாம் பள்ளிவாசலே தொழுதார், அவர்களை தொழுகையாளிகளாக நாங்கள் விட்டுவிட்டு வந்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள் என்றால், அருமையானவர்களை யோசித்து பாருங்கள், நம்முடைய பெயர் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் அங்கே சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், லைன் எலிஜன் நார அஹதும் மன் ஸல்லா கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்ல குரூபிஹா. யார் ஃபஜ்ர் தொழுகையை அஸ்ர் தொழுகையை தொழுது விட்டாரோ ஒருபோதும் நரகத்திலே நுழையவே மாட்டார். இங்கே பெருமானார் சொல்லக்கூடிய அரபி வார்த்தை ஆலிம்களிடத்திலே கேட்டு பாருங்கள். லன் என்ற வார்த்தையை பெருமானார் பயன்படுத்தினார்கள். லா எலிஜ என்று சொன்னாலும் நுழைய மாட்டார் என்றுதான் பொருள். ஆனால் பெருமானார் லைன் எலிஜன் நார, லன் என்ற வார்த்தை அரபியிலே உறுதிக்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை. உறுதியாக நிச்சயமாக அவர் நரகத்திலே நுழையவே மாட்டார். யார் தொழுகையை அசர் தொழுகையை சரியான முறையிலே தொழுது வருகின்றாரோ என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான செய்தி. எட்டாவது சொன்னார்கள், மன் சல்லல் பர்தைனி தகலல் ஜன்னா. யார் இரண்டு குளிர்ச்சியான தொழுகை அசர் ஃபஜ்ர் அந்த இரண்டையும் சரியான முறையிலே தொழுது வருகின்றாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார். அடுத்து சொன்னார்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, ஒரு தடவை பெருமானாரோடு நாங்கள் இருந்தோம். 14ஆம் இரவு அந்த சந்திரனை பெருமானார் பார்த்துவிட்டு சொன்னார்கள், இதை எப்படி நீங்கள் தெளிவாக இந்த சந்திரனை பார்க்கின்றீர்களோ அதே போன்று சதரவுன ரப்பக்கும் யௌமல் கியாமா, மறுமையிலே நீங்கள் உங்கள் இறைவனை பார்க்க முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உலகத்திலே ஃபஜ்ர் தொழுகையை அசர் தொழுகையை சரியான முறையிலே தொழுது வாருங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த 9 சிறப்புகளும் வெறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு மட்டுமே கிடைக்கிறது என்று சொன்னால் மற்ற 5 நேர தொழுகைகளை நாம் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சிறப்புகள். அருமையானவர்களே, நம்மை படைத்த இறைவன் நாளை மறுமையில் நம்மை பார்த்து, என் அடியானே, உலகத்திலே உன்னுடைய தொழுகையின் நிலை என்ன என்று கேட்டால் உலகத்திலே சரியாக தொழுதவர்கள் என்ன சொல்வார்கள்? யா அல்லாஹ், உனக்காக நான் நின்று வணங்கினேன். யா அல்லாஹ், நான் இரவு தூங்கிக் கொண்டிருந்தேன், உன்னுடைய அழைப்பு வந்தது, உனக்காக தூக்கத்தை நான் துறந்தேன். யா அல்லாஹ், நான் என்னுடைய கடையிலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன், உன்னுடைய அழைப்பு வந்தது, உனக்காக என்னுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு நான் தொழுகைக்கு வந்தேன். ஏன் தெரியுமா? உன்னுடைய திருப்தியை திருப்பொருத்தத்தை நான் பெற வேண்டும். நீ தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் எனக்கு வேண்டும், அதை கொடு என்று கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தொழுகை நமக்கு பெற்றுத் தருகின்றது. உலகத்திலே சரியாக தொழுதவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே உரிமையோடு பேசுவார்கள். ஒரே ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். சென்ற வாரம் ஒரு சென்னையில ஒரு இமாம் சொன்ன ஒரு செய்தி. அவர் சொன்னாங்க, அவருடைய பள்ளியிலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காண்பித்தார்.
அவருடைய பள்ளியிலே ஒரு வாலிபர் ஒரு சில தினங்களாக, இந்த இமாம் சொல்லுகின்றார், ஒரு சில தினங்களாக நான் அவரை பார்த்தேன். அவர் பள்ளிவாசலில் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு விதமான பதட்டத்தோடு, ஒரு விதமான நடுக்கத்தோடவே காணப்பட்டார். நான் அவரிடத்திலே சென்று கேட்டேன், ஏன் ஒரு விதமான பதட்டம் நடுக்கத்தோடு இருக்கின்றீர்களே, என்ன காரணம்? இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதுவாக இருந்தாலும் துஆ செய்யுங்கள், ஏன் பதட்டத்தோடு இருக்கின்றீர்கள்? அந்த வாலிபர் சொன்ன செய்தி, நான் என்னுடைய வயது 28 ஆகிறது, நான் இஸ்லாத்தை ஏற்று 6 மாதம் தான் ஆகின்றது. நான் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வரும் பொழுதெல்லாம் நான் இத்தனை ஆண்டுகளாக அல்லாஹ்வை வணங்காமல் என்னுடைய வாழ்க்கையை நான் வீணாக கழித்து விட்டேனே என்று தொழுகைக்கு நான் வரும் பொழுதெல்லாம் அந்த குற்ற உணர்வு, இத்தனை ஆண்டுகளாக அல்லாஹ்வை வணங்காமல் என்னுடைய வாழ்க்கை வீணாக கழிந்து விட்டது என்ற அந்த நடுக்கம், அந்த பதட்டம் தான் என்னை பற்றிக் கொள்கின்றது. அல்லாஹ்விற்கு முன்னால் இருக்கும் அந்த வெட்க உணர்வு எனக்கு வருகின்றது. இத்தனை ஆண்டுகளாக நான் அதை வீணாக்கி விட்டேனே, 6 மாதமாகத்தானே என்னுடைய இறைவனை நான் வணங்குகின்றேன் என்ற அந்த குற்ற உணர்வு எனக்கு வருகின்றது என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த இமாம் சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே எத்தனை மனிதர்கள் 30 ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளாக இந்த அல்லாஹ்வுடைய அந்த தொழுகையை நான் வீணாக்கி விட்டேன் என்ற குற்ற உணர்வு வந்திருக்கின்றதா? 50 60 ஆண்டுகளாக 70 இருப்பார்கள். இத்தனை ஆண்டுகளாக என்னுடைய இறைவனை நான் வணங்காமல் என்னுடைய பள்ளிவாசலை நான் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு நான் கடந்து செல்கின்றேன், எனக்கான பாங்குகள் கேட்கின்றது, ஆனாலும் நான் பள்ளிக்கு தொழாமல் இருக்கின்றேனே என்று குற்ற உணர்வு நமக்கு வந்திருக்கின்றதா? நாளை மறுமையில் என்னை படைத்த இறைவனிடத்திலே கேட்பானே, அடியானே உன்னை உலகத்திலே நான் படைத்து வந்தேன், என்னை நீ வணங்கினாயா என்று கேட்டால் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நான் என்னுடைய ரப்புக்கு முன்னால் பதில் சொல்வேன் என்ற குற்ற உணர்வு, வெட்க உணர்வு அந்த வாலிபரின் வழியாக நம்மில் ஒவ்வொருவரும் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் என்ன பதில் சொல்ல போகின்றேன்? அருமையானவர்களே, தொழுகை என்பது இஸ்லாத்தினுடைய பல கடமைகள் ஏதோ ஒரு கடமை அல்ல. இஸ்லாத்தின் கடமைகளிலேயே ஆக உயர்ந்த கடமை ஐவேளை தொழுகை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லிமும் தொழுதே ஆக வேண்டும். ஒரே ஒரு தொழுகையை வேண்டும் என்றே ஒரு முஸ்லிம் விட்டான் என்று சொன்னால் ஒரு தொழுகையுடைய அந்த தண்டனை எவ்வளவு மோசமான தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ரி ஃபகஅன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு.
ஒருவனுக்கு ஒரே ஒரு அசர் தொழுகை தவறுவது, பெருமானார் சொன்ன வார்த்தை, ஒரே ஒரு அசர் தொழுகை ஒருவனுக்கு வேண்டும் என்று தவறுவது, பக்க அன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய மனைவி, மக்கள், குடும்பம், அவர்கள் உலகத்திலே வாழ்த்துக்கு தகுதியானவர்கள், வாழ்த்து சொல்லப்படுவதற்கு தகுதியானவர்கள் மூன்று மனிதர்கள் தான். முதல் மனிதர் யார் தெரியுமா? யார் ஒருவன் கபருக்கு செல்வதற்கு முன்பே தன்னுடைய அமல்களால் தன்னுடைய கபரை பிரகாசமாக்கி வைத்தானோ அவனுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். உலகத்தில் நீங்கள் யாருக்காவது வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதல் மனிதன் யார் ஒருவன் கபருக்கு செல்வதற்கு முன்பே தன்னுடைய அமல்களால் தன்னுடைய கபரை பிரகாசமாக்கினானோ அவனுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். இரண்டாவது சொன்னார்கள், யார் ஒருவன் தன்னை சந்திப்பதற்கு முன்பே அந்த அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினானோ சொல்ல வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், யார் ஒருவன் நான் ஒரு நாள் ஜனாதாவாக ஆகப் போகின்றேன், எனக்கு மக்கள் எல்லாம் தொழ வைப்பார்கள் என்று நினைத்து தன்னுடைய ஜனாதா தொழுகைக்கு முன்பே உலகத்தில் வாழும் பொழுது சரியான முறையிலே தன்னுடைய தொழுகைகளை பேணி தொழுதானோ அவனுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். இந்த மூன்று மனிதர்கள் தான் இந்த உலகத்திலே வாழ்த்துக்களுக்கு தகுதியானவர்கள் என்பதாக வரலாற்று சொல்லித் தருவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உலகத்தில் நாம் கடந்த காலங்களில் நாம் எத்தனையோ பரவான தொழுகை அலட்சியப்படுத்தியிருக்கலாம். அல்லாஹ் தஆலா அதிலிருந்தெல்லாம் நம்மை மன்னித்து வரும் நாட்களில் ஐவேளை கடமையான தொழுகைகளை அந்தந்த நேரத்திலே இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.